சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி காலையில் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். எனக்கு பூரான் கடிச்சிருச்சு, அதுக்கு ஏதாவது மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். நான் அது எப்போ கடித்தது உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் நைட்டு 1 மணி இருக்கும் அப்படின்னு சொன்னார். நான் அப்போவே கூப்பிட்ருக்கலாமேன்னு. அப்போ நீங்கள் ஃபோனை எடுப்பீங்களோ இல்லையோ, அதனால நான் கூப்பிடல அப்படின்னாரு. இன்றைக்கி அவர் ஃபோன் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 10 மணி இருக்கும். இப்போ நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த பூரான் கடிக்கு ரொம்ப எளிமையான ஒரு மருந்து இருக்குது. எல்லார் வீடுகள்லையும் அந்த காலங்களில் இதை சமையல் பண்ணுற இடங்கள்ல இதையும் ஒரு பொருளாக தொடர்ச்சியாக வச்சுருப்போம். அந்தளவுக்கு நல்ல ஒரு மருத்துவ பலனுள்ள இந்த பொருள். அது என்னன்னு பின்னாடி நான் சொல்கிறேன். சரி, இந்த பூரான் கடித்தா எப்படி இருக்கும், அதனால ஏற்படுற விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல நாம் பார்ப்போம். இப்போ பெரும் விலங்குகள் கடிச்சிருச்சுன்னா, இப்போ பூனையோ நாயோ கடித்து விட்டால் இது வந்து நமக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷ ஜந்துக்கள் வந்து நம்மளை கடிச்சுன்னா இதுதான் கண்டுபிடிக்கிறதே பெரிய சிரமமாக இருக்கும். அந்த வகையில் பூரானை பார்த்தீங்கன்னா, பூரான் உங்களை கடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு கடுமையான வீக்கம் ஏற்படும் அந்த இடத்த சுற்றி. பெருசாக இது வந்து உடம்புல மற்ற இடங்களில் வலியை ஏற்படுத்தாது. ஆனால் அந்த கடித்த இடத்தில் மட்டும் மிக கடுமையான வலியை கொடுக்கும். ஆனால் தேள் கடியை விட நஞ்சு குறைவு தான், பூனை கடியை விட நஞ்சு கொஞ்சம் அதிகம். இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். என்னென்னா, இப்போ ஒரு தேள் உங்களை கடிச்சிருச்சுன்னா அதை வந்து நீங்கள் முறையான நேரத்தில் மருத்துவம் செய்யலைன்னா அது விஷமேறி ஆளை கொல்லக்கூடியது. ஆனால் இந்த பூனா வந்து ஒரு ஆளை கொல்ற அளவுக்கு விஷம் கிடையாது. அதே நேரங்களில் சிறு குழந்தைகளுக்கு இந்த பூரான் கடித்து விட்டால் உடனே நீங்கள் வைத்தியம் பார்ப்பது நல்லது. ஏன்னா நம்ம தாங்கிடுவோம் அந்த விஷத்தை, சிறு குழந்தைகளால் தாங்க முடியாது. அதனால நீங்கள் இது பூரானுக்கு விஷம் கம்மி தானே அப்படின்னு சின்ன குழந்தைகளை ரொம்ப யதார்த்தமாக விட்டுறாதீங்க. உடனே மருத்துவர்கிட்ட கொண்டு போங்க. சரி, இப்போ நமக்கோ சிறு குழந்தைகளுக்கோ பூரான் கடித்து விட்டால் அதற்கான தீர்வு என்ன அப்படின்னு பார்ப்போம். ரொம்ப பெரிய மருந்து இல்லைங்க. நான் சொன்னேன்ல, முன்னொரு காலத்துலலாம் இந்த பொருளை வந்து வீடுகளில் எல்லா வீடுகள்லையும் பத்திரப்படுத்தி வச்சுருப்பாங்க, இதை வாங்கி வச்சுருப்பாங்க. ஆமாங்க, பனங்கருப்பட்டி அல்லது பனை வெல்லம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த பனங்கருப்பட்டி தாங்க அந்த பூராங்கடிக்கான ஒரு அற்புதமான மருந்து. ஆச்சரியமாக இருக்குல்ல? என்ன காரணம்னா, இப்போல்லாம் இந்த பனங்கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு இந்த மாதிரி பொருள்களை இப்போ வீடுகளில் வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஆனால் முக்கியமாக இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். பனங்கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டை கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கணும். அதில் இந்த பனங்கருப்பட்டி என்கிற பனை வெல்லம் இருக்குல்ல, இந்த பனை வெல்லத்தை உங்களுக்கு எந்த டயத்தில் பூரான் கடித்தாலும் உடனே ஒரு சிறு துண்டு நல்லா இந்த அளவுக்கு எடுத்து மென்று சாப்பிட்டு விட்டால் அந்த நஞ்சு உடம்புல ஏறாது, உடனே முறிஞ்சிடும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, இவ்வளோ பெரிய ஒரு விஷ சந்துக்கு இவ்வளோ சிம்பிளான அதுவும் இனிப்பு சுவையுள்ள மருந்து நீங்கள் பெருசாக எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்தளவுக்கு இந்த பனை வெல்லம் என்பது பூரானின் நஞ்சை உடனே முறித்தெறியக்கூடியது. அதனால இனிமே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் பூரான் கடித்து விட்டால் கொஞ்சம் கூட யோசிக்காமல் உங்கள் பக்கத்தில் கடைகளில் பனை வெல்லத்தை வாங்கி சாப்பிட்ருங்க. என்ன பெரும்பாலும் பூரானை பொறுத்தவரை இரவு நேரங்களில் தான் கடிக்கும். ஏன்னா பகலில் நம்ம அதை பார்த்துட்டோம்னா அடிச்சிருவோம், இரவு நேரங்களில் நம்ம அதை கண்டுக்கிற மாட்டோம். அப்படி படுக்கைகளில் வந்து கிடந்து அது வந்து கடிச்சிடும், எங்கே வேணாலும் கடிச்சிடும், உடம்புல ஏறுற இடத்துல அந்த பூரான் கடிச்சிடும். அதனால முன்கூட்டியே இது மாதிரி பனை வெல்லத்தையோ அல்லது பனம் கற்கண்டையோ வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளுங்கள். உங்ககிட்ட பனை வெல்லம் இல்லாட்டி பனம் கற்கண்டை அதுக்கு மருந்தாக நீங்கள் பயன்படுத்தலாம். தாராளமாக பனம் கற்கண்டை சாப்பிட்லாம். பனை வெல்லம் தான் இதுக்கு சாப்பிடணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன், ஒருவேளை இந்த பூரா என்ன கடிச்சிருச்சு, நானும் அந்த நேரத்தில் பனை வெல்லத்தை சாப்பிடலை, இது வந்து இப்போ கொஞ்சம் நாளாயிருச்சு, ஆனால் எனக்கு பெருசாக பாதிக்கலைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ வந்து என் உடம்புல வந்து வேறு மாற்றங்கள் தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆமாங்க, அதுவும் ஒரு வகையில் உண்டு. என்ன மாற்றங்கள்னால், இந்த பூரான் கடி சில பேருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த வலி வீக்கம் இருக்கும், இரண்டொரு நாட்களில் அந்த வீக்கமானது வடிந்துவிடும். ஒருவேளை வடிஞ்சதுக்கப்புறம் அவங்க உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு வச்சுக்கிறோங்களேன், அவங்களுக்கு உடம்பு முழுக்க தடிப்பை ஏற்படுத்தும். பூரானை போன்றதொரு தடிப்பு உண்டாகும். நீங்கள் இப்போ பூரான் கடிச்சிருச்சு, எனக்கு இந்த பனை வெல்லம் சாப்பிட்றதுக்கான ஒரு விஷயம் தெரியாது, நான் அப்படியே விட்டுட்டேன், இப்போ நான் என்ன பண்ணுறது, எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி உடம்பு முழுக்க தடிப்பு ஏற்பட்டு விட்டது, இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதற்கும் ஒரு அருமையான மருத்துவம் இருக்கிறது. அந்த மருத்துவ முறையை நீங்கள் பின்பற்றினால் போதும், ஒரு வாரத்தில் அந்த தடிப்புகள் உடலிலிருந்து முற்றிலுமாக நீங்கிவிடும். அது என்ன மருந்து என்று இப்போது நாம் பார்ப்போம். அதற்கான மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமேனி செடி தாங்க. இந்த குப்பைமேனியை பொறுத்தவரை இதற்கு பூனை வணங்கி என்று இன்னொரு பேரும் உண்டு. இது எப்படி இருக்கும்னு நீங்கள் நல்லா பார்த்துக்கிறங்க. கிட்ட இதை பாருங்கள், இதுதான் இந்த குப்பைமேனி செடி. இது வந்து கிட்டத்தட்ட இப்போ 2 அடிக்கு வளர்ந்துருக்கு. இந்த அளவு தான் இதோட வளர்ச்சி இருக்கும். அதிகபட்சம் 3 அடி வரை போகும். ரொம்ப நாளைய செடி அந்த மாதிரி போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மைக் செட்டு மாதிரி பூக்கள் இருக்கும்.
ஒரு மரத்தில் மைக் செட்டு கட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வரிசையாக அடுக்கடுக்காக பூக்கள் இருக்கும். இதை நீங்கள் ஈஸியாக அடையாளம் கண்டுக்கலாம். இதை பொறுத்தவரை எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடியது. வயல்வெளிகள், காடுகள், மலைகள், சாலை ஓரங்கள், இப்படி எல்லா இடங்களிலும் இது செழித்து வளரக்கூடியது. இது வந்து பெரும்பாலும் குப்பையில் வளர்றதுனால இதை வந்து குப்பை மேனி என்று அழைப்பார்கள். இந்த செடியில் என்னென்னு பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இந்த இலைகள் மற்றும் பூக்கள் இதை பாருங்கள், உருவுறத்துக்கும் இது ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி உருவிக்கிறீங்க. இதோட பூக்களையும் சேர்த்து பறிச்சுக்கிறீங்க, இலைகள் மற்றும் பூக்கள். இப்படி ஒரு 100 கிராம் அளவிற்கு பறித்து எடுத்துக்கொள்ளுங்கள். 100 கிராம்னா நல்லா இந்த அளவுக்கு வரும். இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த குப்பைமேனியோட விரலி மஞ்சள் என்று சொல்லக்கூடிய அந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சளை ஒரு 25 கிராம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதோடு ஒரு சிறிதளவு ஒரு 10 கிராம் அளவுக்கு கல் உப்பு. இந்த விரலில் குவிச்சு அள்ளுனா எவ்வளவு அள்ளுவோம், ஒரு 10 கிராம் இருக்கும். இல்லை அளந்து கூட வச்சுக்கிறோங்க. 10 கிராம் அளவிற்கு கல் உப்பு. இது மூன்றையும் சேர்த்து நன்கு அரைக்க வேண்டும். எப்படின்னா அம்மியிலையோ அல்லது மிக்சிலையோ போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறோங்க. அரைச்சிட்டு அதை வந்து உங்கள் உடல் முழுவதும் பூசிக்கொள்ள வேண்டும். இப்படி ஒரு 2 மணி நேரத்திற்கு நீங்கள் பூசி வைத்திருக்க வேண்டும். இப்படி 2 மணி நேரம் நீங்கள் உங்கள் உடம்புல அது வந்து இருக்கும்போது இந்த மருந்துகளுடைய அந்த சக்தியானது உடலில் உள்ள தடிப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றிவிடும். இப்படி 2 மணி நேரம் வைத்திருந்து அதன் பிறகு நீங்கள் நன்கு தேய்த்து குளிக்க வேண்டும். இது போல் ஒரு வாரம் தொடர்ச்சியாக செய்யணுங்க. ஒரு நாள் செஞ்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு வாரத்திற்கு நீங்கள் தொடர்ச்சியாக இது போல் 100 கிராம் குப்பைமேனி இலைகள், 25 கிராம் மஞ்சள், அப்புறம் 10 கிராம் உப்பு, இவற்றை ஒன்றாக கலந்து நல்லா அரைச்சி ஒரு வாரத்துக்கு பூசி, அதாவது 2 2 மணி நேரம், ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் அவசியம் வச்சுருக்கணும். வச்சுருந்து நீங்கள் அதுக்கப்புறம் குளிக்க வேண்டும். இப்படி ஒரு வாரம் செய்து வரும்போது நீங்கள் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் அசைவத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் இந்த மருந்தானது நல்லா உங்கள் உடம்புக்கு வேலை செய்யும். அதன் பிறகு முற்றிலுமாக இந்த பூராங்கடியினால் உண்டான அந்த விஷமானது உடம்பிலிருந்து இறங்கிவிடும். தடிப்புகளும் முற்றிலுமாக மறைந்து போகும். இது ஒரு அற்புதமான மருந்து. சில பேர் நகரங்களில் வசிக்கக்கூடியவங்களுக்கு இந்த மருந்து குப்பைமேனியானது எளிமையாக கிடைக்காது. மஞ்சளை நீங்கள் கடையில் வாங்கிக்கின்றலாம், உப்பு கிடைச்சிரும். ஆனால் இந்த குப்பைமேனியானது எளிமையாக கிடைக்காது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு குப்பைமேனி பவுட்ரு வாங்கிக்கிறீங்க. அதுவும் ரொம்ப நல்லது. 100 கிராம் பவுட்ரு வாங்கிக்கிறீங்க. மஞ்சள் அப்புறம் நீங்கள் வழக்கம் போல் மஞ்சளை வாங்கி அரைச்சிக்கிறீங்க. மஞ்சள் உப்பை சேர்த்து அரைச்சிக்கிறீங்க. அரைச்சி நீங்கள் தொடர்ந்து தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க.
இதுதாங்க இந்த பூராங்கடிக்கான பூரான்கடியினால் ஏற்பட்ட அந்த தடிப்புகளை அகற்றக்கூடிய ஒரு அருமையான மருந்து. இதை நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்லுங்கள். இது போன்ற மருத்துவ வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ சம்பந்தமான வேறு ஏதேனும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தாலோ சந்தேகங்கள் இருந்தாலோ எங்களுடைய திரையில் தெரியக்கூடிய இந்த அலைபேசி எண்களுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு விளக்கங்களை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்துட்டு விட்டுறாம உங்களோட நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் இதை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாரும் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா பூரான் வந்து குறிப்பிட்ட இடங்கள்ல தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. நகர்ப்புறங்கள்லையும் வசிக்கும், கிராமப்புறங்கள்லையும் வசிக்கும். இந்த கிராமத்தை விட காடுகளில் அதிக விஷத்தன்மை உள்ள பூரான்கள் இருக்கும். அவங்களும் இதை பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா இனி வர்ற காலங்கள்லையாவது பழங்காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தினா அந்த பனங்கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டை நீங்களும் இனிமேல் வீடுகளில் அவசியம் ஒரு டப்பாவில் வாங்கி வச்சுக்கிறங்க. இது ஒன்றும் கெட்டு போகிற பொருள் கிடையாது அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவசியம் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் செய்ய செய்ய தான் இந்த வீடியோவை அதிகமான மக்கள் பார்ப்பாங்க. இன்றைக்கி இப்போ சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போன்ற மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.